அதிகமாக சும்மா லைட்டாக நடக்கிறாங்க, பாத்ரூம் போக பிடிக்க, மற்றபடி வெளியில நடக்கிறாங்க. ஆ சரி சரிங்க. ரெண்டு மகள், ஒரு மாமியார், மூணு பேர் ஒரே சப்போர்ட் இருக்காங்க.
அக்கா உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் சாந்தி.
ஆ, எங்கேருந்துக்கா வரீங்க?
நான் நான் ஓமலூர்லேருந்து வரேன்.
சரி சரிங்கக்கா. என்னாச்சுங்கக்கா உங்களுக்கு?
நான் வீட்டில் வலிக்கிட்டு விழுந்துட்டேன்.
சரி சரிங்கக்கா.
எலும்பு கொஞ்சம் கிராக் ஆயிடுச்சு, விரிச்சல்.
ஆ, ரொம்ப அடிபட்டுருச்சுங்கக்கா? எப்படிங்க்கா இருக்குது?
ஓரளவுக்கு அடிபட்டுருச்சு.
ஆ, ஓகேக்கா.
சரி, ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியல, அப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தான் அடின்னு தெரிஞ்சுது, கிராக்குன்னு தெரிஞ்சுது.
சரி சரிங்கக்கா. சரி சரிங்கக்கா.
அப்புறம் இவர் எங்கள் அக்காளிக்கு, இது என் பையனோட ஃப்ரெண்டு, அவன் தம்பி கூப்பிட்டு வந்தான்.
இங்கே எங்கே இருக்குது? யாருக்கா உங்களுக்கு சொன்னது? ஓகேங்க்கா. ஓகேங்க்கா.
அப்புறம் அவனோட ஃப்ரெ வந்து நல்லா கட்டுறாங்க.
சரி சரிங்கக்கா. வெளியிலலாம் எப்படி கட்டுற போய் போயிருக்கீங்களா? எப்படி இருக்குது?
வெளியெல்லாம் கட்டினா அந்த மாதிரி இன்னும் போனதே இல்லை ஃபஸ்ட்டு.
ஓகே ஓகேங்கக்கா.
சரி, ஃபஸ்ட்டு இவர்கிட்டயே கட்டலாம்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு வந்தேன். நான் வந்ததுனால இப்போ நல்லா பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட் பரவாயில்ல, வலி கிளிலாம் குறைஞ்சிக்கிச்சு.
ஓகேங்க்கா. பரவாயில்லைங்கக்கா. ஓகே ஓகே. ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்கீங்களா? அது எவ்வளோங்க்கா செலவாகுது?
ஹாஸ் ஹாஸ்பிட்டல்லாம் நான் போகவே இல்லை. நான் இவர்கிட்டே தான் வந்தேன் ஃபஸ்ட்டு.
எப்படிங்க்கா? ஆ, ஓகே ஓகே.
இவர்கிட்டே வந்தேன், வலிக்கெல்லாம் நல்லாவே குறைஞ்சிருச்சு.
ம், சரி சரிங்கக்கா.
இப்போ இது நாலாவது கட்டு. இந்த கட்டு நாலாவது கட்டு இதில் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஆ, நாலாவது கட்டாங்க்கா? ம், சரி சரிங்கக்கா. இப்போ ஃபஸ்ட்டு கட்டில் எப்படி இருந்துச்சு? ரெண்டாவது கட்டு எப்படி இருந்துச்சு? மூணு.
ஃபஸ்ட்டு கட்டு வரும்போது ரொம்ப வலி, காலு ஊன முடியல.
Okay okay.
இப்போ ரெண்டாவது கட்டுக்கெல்லாம் ஓரளவுக்கு வலி குறைஞ்சிக்கிச்சு.
ஓரளவு குறைஞ்சிருச்சாங்க்கா?
மூணாவது கட்டுலாம் முக்கால்வாசி கலி வலி குறைஞ்சிக்கிச்சு.
பரவாயில்லைங்கக்கா. வெளியெல்லாம் போனால் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு இது நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குது.
சரி சரிங்கக்கா.
இவர் நல்லா கட்டுறாரு.
கட்டு எப்படிங்க்கா? எந்த கட்டுங்கக்கா போடுறாங்க?
கட்டுலாம் கட்டெல்லாம் மெயினாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
எந்த மாதிரிங்க்கா கட்டு போடுறாரு?
கட்டு சூப்பராக பஸ் நாள் போட்டு நல்லா நீட்டாக போடுறாரு.
ம், பசுந்தழையா?
ஆ, பஸ் நாள் போட்டு
ஆ, உங்கள் பே உங்கள் பேருங்கண்ணா?
அது என் பேர் Anbalagan.
ஆ, எத்தனை வருஷமாக இதில் இந்த கட்டில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க?
நான் ஒரு முப்பது வருஷமா போட்டுட்டு இருக்கிறேன் இந்த கட்டு.
ஓகே ஓகேங்கண்ணா. உங்களை பார்த்து இந்த கட்டு இங்கே மட்டும் தான் போட முடியுமா? இது இப்போ எதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறீங்க அதில்?
இதுலையா?
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
இதில் மூலிகை தழை, முட்டை, உளுத்த மாவு, இந்த மாதிரி எல்லாம் நாலு பொருள் போட்டு ஃபுல்லாகவே துணி ஃபுல்லாக நாங்கள் மூலிகை போட்டு பசையிலையால் கட்டுறோம்.
ம் ஓகே. சரி சரிங்கண்ணா. இது வந்து முட்டை நாட்டு முட்டை போடலாமா? என்னென்ன முட்டைங்கண்ணா போடுறீங்க நீங்கள்?
ஆ, இது நாட்டு முட்டையும் போடுவோம், அந்த கடையில் வெள்ளை முட்டையும் இதுவும் போட்டுக்கலாம்.
ஏய், எல்லாமே நாட்டு வைத்தியம் தான் பண்ணுறீங்க.
அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, நாட்டு ஆ.
சரி சரிங்கண்ணா, பரவாயில்ல. ம், நல்லா இருக்குது.
எங்களுக்கு ஹாஸ்பிட்டலை விட இது திருப்தியாக இருக்குது. அதனால இங்கே வந்து நல்லா இருக்குது எங்களுக்கு.
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதாங்க்கா?
எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
சரி சரிங்க. நடக்கிறது கொஞ்சம் வலியாக இருக்குது?
ஆ, நடக்கு ஆ வலியெல்லாம் அதான் வலி முக்கால்வாசி குறைஞ்சிருச்சு. இந்த இந்த கட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆயிரும்.
சரி சரி. வரும்போது எப்படி வந்தீங்க? இப்போ எப்படி நல்லா இருக்குதா உங்களுக்கு?
அதான் வரும்போது ரொம்ப வலி, காலை ஊன முடியாது.
ஊன முடியாதா? ஓகே ஓகே.
காலை ஊன்னாவே எனக்கு சுடி சுடின்னு வலிக்கும்.
ஓகே ஓகே, பரவாயில்ல. இப்போ வீக்கம் இருந்துச்சா?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இப்போ ஏதாவது வீக்கெல்லாம் குறைஞ்சிருக்கா?
ஆ வீக்கம் ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு, வலியும் குறைஞ்சிருச்சு. அதான் இந்த கட்டில் இன்னும் கொஞ்சம் வீக்கம் இருக்குது, இந்த கட்டில் கிளியர் ஆயிரும்.
ஓகே ஓகேங்க்கா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ நல்லா இருக்கு.
சரிங்க்கா. ஆ பரவாயில்ல.
கட்டு நல்லா போடுறாரு.
ஆ சரி ஓகே. நீங்கள் எத்தனை வருஷம்?
அதான் கட்டுலாம் பிரிக்கும் போது நல்லா அது அந்த சுடு தண்ணி ஊற்றி தான் பிரிக்கணும். நம்மளால இந்த காலை தோல் ஊந்துட்டு வந்து அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக போடுறாரு.
ஓகே ஓகே. இது மாதிரி மறைவான எந்த விஷயம் இல்லாமல் நல்லா போடுறாங்களா? இல்லை எப்படி மறைச்சி வச்சு பேசுகிறாங்களா?
இது ஒளி மரம்லாம் எதுவுமே கிடையாது, ஓப்பனாக போடுறது தான்.
ஓகே ஓகே, பரவாயில்ல. என்னென்ன நீங்கள் இது யூஸ் பண்ணுறீங்க? தலைவலி இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறீங்களா? எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணுறீங்க இதை?
இது
இதை எத்தனை வருஷமாக இந்த கட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, போடுறீங்க?
கட்டுதான் முப்பது வருஷம் அனுபவம்.
ஆ ஓகே ஓகே.
இது வந்து முப்பது வருஷமா நாங்கள் அந்த பசு இலை மூலிகையால கட்டு போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ இது உங்களே தெரிஞ்சுதா? யார் யார் மூலியமாக வந்துக்கிட்டு இருக்குது இதில் கட்டு?
இதா இது வந்து எங்க தாத்தா, எங்க அம்மாவை பார்த்த தாத்தா மூலமாக
ஆமாம். ஓகே ஓகே.
பா பரம்பரை பரம்பரை.
ஆ பரம்பரை பரம்பரையா வந்து நாலு தலைக்கட்டா அந்த கட்டு போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே. சரி சரி. நம்ம ஊர் எங்கண்ணா இருக்குது?
நம்ம ஊரா ஓமலூருக்கு பக்கத்துல செல்லப்புள்ளக்கோட்டை, செல்லப்புள்ளக்கோட்டைக்கு பக்கத்துல தக்காளி காட்டுல இந்த கட்டு போட்டுட்டு இருக்கிறோம்.
ம் ஆமாம். ம் ஓகே. ஓகே ஓகே, பரவாயில்ல, நல்லது.
ஆ இப்படி முத்தாயம்பட்டியிலேருந்து வந்தாலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டரு தக்காளி காட்டுக்கு.
ம் ஓகே. ஆ சேலத்துலேருந்து ஓமலூர் வரணும்.
ஆ ஆ ஆ
தருமபுரி போகிற ரூட்டில் இருக்கிற ஓமலூர். ஓகே ஓகே, பரவாயில்ல.
ஓமலூர்லேருந்து மூணு கிலோமீட்ரு.
மூணு கிலோமீட்ரு.
மூணு கிலோமீட்டருங்க தக்காளி காட்டுக்கு.
ஆ ஓகே ஓகே. அங்கே ஆட்டோ சர்வீஸ் ஸ்டாண்டு யார் கூப்பிட்டாலும் வந்துடுவாங்களா?
ஆ வந்துடுவார். ஆ.
பரவாயில்ல, சரி ஓகே.